சீமான் உங்களை இப்படி சொல்றாருங்கிற அடுத்த கேள்வியை கேட்டிருக்கணும். ஜூலி மாரியப்பன் கேட்டிருக்கணும், நீ என்ன பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க ஜூலி மாரியப்பன்?
டைம்ஸ் ஆஃப் இந்தியால திரு எடப்பாடி அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது உங்களுடைய கூட்டணியில திரு சீமான் அவர்கள் வருவாரா அப்படின்னா அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அவங்க வந்து பிஜேபி இல்லாத எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கலாம். அவங்க பேச்சு அதைத்தான் காட்டுது. அப்போ அவர்கிட்ட கிளாரிட்டி இருக்கு, தெளிவு இருக்குது. விஜய் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னாங்க, அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் இலவசம் இங்கேயும் இலவசம்னு அடிச்சு இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறதுக்கு தயார் இல்லை.
ஆனா சிஎம் கேண்டிடேட்னு சொல்றாரு.
சிஎம் கேண்டிடேட்னு அந்த கேள்வியை கேட்டிருக்கணும். இது என்ன நிருபர் நீங்க, என்ன Times of India? Very bad, very bad, this is not proper journalism.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
டைம்ஸ் ஆஃப் இந்தியால திரு எடப்பாடி அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது உங்களுடைய கூட்டணியில திரு சீமான் அவர்கள் வருவாரா அப்படின்னா அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வையில சீமான் அதிமுக பாஜக கூட்டணி போவாரா?
சீமான் தான் ஒரே குட்டிய குட்டையில் ஊறிய மட்டைகள், குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா கிளிப் பண்ணு தான் நேற்று கூட தான் புதிய தலைமுறை பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு.
ம்
அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லை. சீமான் தான் உங்களை தன்னோட ஈர்ப்பு சக்தியால் நாலாவது தள்ளிட்டாரு இவ்வளவு உங்களோட இடைத்தேர்தலில். ஜெயலலிதா இருக்கும்போது நீங்கள் பயணி செய்து ஓட்டு எடுத்தீங்க, இப்போ மூன்றரை சதவீதத்துக்கு போயிட்டீங்க.
ம்
நீங்கள் சீமானு எதிர்கொண்டு ஈரோடு கிழக்கிலே நிற்க முடியலையே. அப்போ எப்படி கமலஹாசனையும் தினகரனையும் களத்துக்குள்ள நிற்காதனால சீமான் பலகீனப்படுத்தினாரோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை இருபத்தாறுல பலகீனப்படுத்த முடியும்னு சீமான் உறுதியா நம்புறாரு.
ம் ம்
அந்த நம்பிக்கையில அவர் போயிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு.
ம்
இன்னைக்கும் சீமான் வந்து பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுல பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுங்கிறதுல பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல தனக்கு வரும்னு நம்புறாரு.
ம்
இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை அந்த பதினெட்டு சதவீத வாக்கின் சூத்திரதாரி, அந்த பதினெட்டு சதவீத வாக்காளர்களின் அபிமானம் பெற்ற தலைவர் அண்ணாமலை, மோடி பிரதமர் வந்த ஓட்டு அண்ணாமலை மீது அபிமானம் கொண்ட ஓட்டு. என்ன சொல்றாரு? ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜர் மேட்டர் அதை கொண்டு வராரு.
ம்
அப்போ ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத அண்ணாமலை எடுத்து சொல்றாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் சொல்லி தான் பதினெட்டு சதவீத வாக்கு எடுத்தாரு.
ம்
சீமான் தெள்ள தெளிவா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்பண்ணு பெருந்தலைவர் காமராஜரோட அந்த கொள்கை வழி நின்று எங்க தாத்தா கருத்தை நான் செயல்படுத்தோன்னு அந்த பதினெட்டு சதவீத வாக்குல பெரும்பகுதியை எடுப்பேன்னு சீமான் இருக்கிறாரு.
ம்
ஈரோடு கிழக்குல களத்தை விட்டு என்டிஏ நிற்காதது சீமானுக்கு பலம். இப்ப எடப்பாடிக்கு நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு இல்லை, நான் வன்னியர் ஓட்டு இல்லை, முக்குலத்தோர் ஓட்டு எதிராக இருக்கு.
ம்
இந்த மூணு ஓட்டும் மிகப்பெரிய பிளாக்கு.
ம் ம்
இதுல சீமான் வளர்றாரு. ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லாத, ஏன் விக்கிரவாண்டியில முப்பத்தாறு சதவீதம் அதிமுக ஓட்டு. சீமான் வந்து இவங்க போராட்டத்தெல்லாம் ஆதரிச்சார்.
ம்
என்ன ஆச்சு? இருபத்தி மூணு சதவீத அதிமுக ஓட்டு ஸ்டாலினுக்கே போயிட்டு, திமுகக்கே போயிட்டு, பன்னெண்டு சதவீதம் பாமக போச்சு, ஒரு சதவீதம் தான் சீமானு கிடைச்சி. சீமான் என்ன சொன்னார்? ஜெயலலிதாவை ரெண்டு ஒரு கடையில் கடத்தி போட்டு கடற்கரை அழகை கெடுக்குது, அண்ணா சமாதியை கடற்கரை அழகு ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த கடற்கரை அழகை அண்ணா ஜெயலலிதா எம்ஜிஆர் சமாதி கெடுக்குதுங்கிறாரு. அப்போ நீங்க உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு முடியல. அப்ப சீமானை கண்டு நீங்க மறல்றீங்க. சீமான் உங்களை பலகீனப்படுத்தி பெரிய அளவு ஜம்ப் பண்ணலாம்னு நினைக்கிறாப்புல. தேவைன்னா நீங்க வேணா சீமானுக்கு முன்னாடி போங்க, அவ்வளவுதான். சீமான் உங்க பின்னாடி வர்றதுக்கு தயார் இல்லைங்கனாலதான் உங்களை வந்து ஒரே குட்டையில் உரிய மட்டைகளை நார் நாரா உரிப்பங்கிறாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, இது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பற்றி பேசுறாரு, கடற்கரை அழக அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா கலைஞர் சமாதி கெடுக்குதுங்கிறாரு. இதுல கலைஞர் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, மற்ற மூணுவரும் உங்க தலைவர்கள் தானே, உங்க தலைவரை தானே தூக்கி போட்டு அடிக்கிறாரு அவரு. அப்போ போல்டா நின்று தானே சொல்றாரு, எம்ஜிஆர் ஆவது ஜெயலலிதாவாவது ரெட்டையிலையாவது பெரியார் மண்ணாவது பெரியாரே மண்ணுன்னு தானே சொல்றாரு. அப்ப நாட்டில் என்ன நடக்குன்னே பார்க்க மாட்டீங்க. சும்மா ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை செட் பண்றது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை செட் பண்றது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை செட் பண்றது, செட் பண்ணி வேலையில பார்க்கறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா திருந்துரும்னு நினைக்கிறேன். நீங்க செட் ஆகி பண்றீங்க, சில டக்கால்ட்டி பண்றீங்க, யார் யார் பண்றீங்கிறதையும் நான் திரும்ப பேச வேண்டியது இருக்கும். இந்த செட் ஆகி பண்ணக்கூடிய கேள்வி கேட்க நிருபர் சீமான் உங்களை இப்படி சொல்றாருங்கிற அடுத்த கேள்வியை கேட்டிருக்கணும். ஜூலி மாரியப்பன் கேட்டிருக்கணும், நீ என்ன பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க ஜூலி மாரியப்பன்?
ம்.
பார்த்தா நமக்கு வேண்டியவங்களா தான் இருப்பாங்க, தப்பு தப்பு தானே. அப்போ உங்களை அப்படி சொல்றாருங்கிற கேள்வியை டைம்ஸ் ஆஃப் இந்தியா கேட்டிருக்கணுமா வேண்டாமா? தவறு. சீமான் இருநூற்றி பத்து நாள் நிற்கிறாரு, உறுதியா நிற்கிறாரு, துணிஞ்சு நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை இந்த முறையும் பலகீனப்படுத்துறாரு. ஒன்னு பல்ட்டி அடிச்சதுனால பலகீனப்படுத்துறாரு, இன்னொன்னு விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காதனால பலகீனப்படுத்துறாரு. ரிசல்ட்ல தெரியும். ஜூலி மாரியப்பன் இதை கேட்டிருக்கணும். ஜூலி மாரியப்பன் நல்ல நிருபர்னா அந்த கேள்வியை கேட்டிருக்கணும். இது என்ன நிருபர் நீங்க? என்ன Times of India? Very bad, very bad. This is not proper journalism. Understand?
Edappadi அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணத்துல எல்லாம் வெயிட் பண்ணுங்க, இன்னொரு ஒரு பெரிய கட்சி நம்ம கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு சொன்னாரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியால இன்னைக்கு தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறதா கேள்விப்படுறோம் அப்படிங்கும்போது தேர்தல் வியூகத்தை நான் வெளி வெளியில சொல்ல முடியாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்றாரு. இப்போ தாவேகாவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் வந்து மறுப்பு கொடுத்திருக்காரு. பாஜகவோடு கூட்டணியில இருக்கக்கூடிய எந்த கட்சியோடும் எங்களை இணைத்து பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உண்மைக்குமே என்ன ஸ்டாண்டுல ரெண்டு பேருமே இருக்கிறாங்க?
இல்ல இல்ல இதுல சீமான் ஸ்டாண்டு தெளிவா இருக்குது.
ம்
ஜெயலலிதா ஊழல் பெருச்சாளி, இன்ஸ்டிடியூஷன் வைஸ் கரெக்ஷன் பண்ணவங்க. ஜூலி மாரியப்பன் கேட்டிருக்கணும் நீங்க இந்த கொஸ்டினை. என்ன பெரிய ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் கேட்டிருக்கணுமா வேண்டாமா? அவரை போய் கூப்பிடுறீங்களேன்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
ம்
அப்போ நீங்க அப்ப செட் பண்ணி அவர் பேசுறத பேட்டியா போடுறதுக்கு தான் பத்திரிகையா? கேட்க மாட்டீங்களா? இப்ப நீ என் தம்பி என்கிட்ட கேள்வி கேட்ப, கேட்கணும், அதானே முறை.
ம்
நாம் இவர் நாம் தமிழரை பற்றி விட்டுறலாம். இரநூத்தி பத்து நாள் தனிச்சு கேண்டிடேட் கேண்டிடேட் போட்டு அவங்க மாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க.
ம்.
கல்லுங்கிறாங்க, இலவசங்கள் கூடாதுங்கிறாங்க, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறாங்க, அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் இலவசம் இங்கேயும் இலவசம்னு அடித்து தெளிவாக தெள்ள தெளிவாக மக்கள் மத்தியில் நாங்கள் தான் மாற்றா நிற்கிறோன்னு தெளிவாக நிற்கிறாங்க.
ம்.
விஜய்கிட்ட கிளாரிட்டி இல்லை.
ம்.
இதைத்தான் நான் டே ஒன்லேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
விஜய் இரநூற்றி பத்து நாள் நிற்கிறதுக்கும் தயார் இல்லை, இரநூற்றி பத்து நாள் கேண்டிடேட் போடுறதுக்கு தயார் இல்லை.
ம். ஆனா சிஎம் கேண்டிடேட்னு சொல்றாரு.
சிஎம் கேண்டிடேட்னு சொல்றாருங்கிறது உண்மைதான்.
ம்.
ஆனால் இரநூத்தி பத்து நாலு தொகுதியில நிற்கிறதுக்கு தயார் இல்லைங்கிறது தானே, அதுவும் உண்மைதானே.
ம்.
கூட்டணின்னு தானே போறாரு.
ஆமா.
பலம் நிரூபிக்காத அவர்கிட்ட ஒரு சதவீத பலம் உள்ள யாராவது கூட்டணிக்கு இதுவரை வந்திருக்காங்களா?
ம்.
வந்திருக்காங்களா?
இல்ல.
உங்க கேள்வி நான் வரவேற்கிறேன்.
ம்.
யாராவது வந்திருக்காங்களா?
இல்ல.
இதுவரை வரலல்ல.
இல்ல இல்ல.
அப்போ அவர் இரநூத்தி பத்து நாள் போடு, யாரும் வரலன்னா இரநூத்தி பத்து நாள் போடுவோம்லாம் சொல்லணும்.
ம்.
சீமான் இரநூத்தி பத்து நாள் பண்ணு சொல்றாரு, கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுறாரு, அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைன்னு பேசுறாரு.
ம்.
எத்தனை விஷயம். இவர் அருந்ததியருக்கு ஆதரவாக போன இடத்துல, எடப்பாடி அருந்ததியருக்கு ஆதரவாக ஜெயலலிதா முடிவில் மாறி போன இடத்துல சீமான் பறையர் தேவேந்தருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. எத்தனை விஷயம்,
ம்.
ஒன்று ரெண்டு இல்லையே. அப்போ அவர்கிட்ட கிளாரிட்டி இருக்கு, தெளிவு இருக்குது.
ம்.
விஜய் தன் தலைமையில கட்சி இதுவரை வரல, கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை, யாரும் வரலன்னா எடப்பாடி கிட்ட போயிடலாம்னு நினைக்கிறார். அதுதான் அதுல சந்தேகம் இருக்குது. அதுக்கு பாஜக அங்க இருக்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷனை போட்டு பார்க்கிறாரு.
ம்.
பலம் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not proved, இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை விஜய் கிட்ட. விஜய் விஜய் கிட்ட இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, Untested not proved.
ம்.
அப்போ அவர் நாளைக்கு என்ன முடிவும் அவர் எடுக்கலாம்.
ம்.
பட் அவர் பிஜேபி கூட இருக்க மாட்டாங்கிற அந்த முடிவில் கன்சிஸ்டண்டாக தான் இருக்கிறார்.
தெளிவா இருக்கிறார்.
நம்ம அதை நம்ம யாரையும் பி டீம்லாம் நான் யாரையும் மனச்சாட்சிக்கு விரோதமாக சொல்ல மாட்டேன்.
ம்.
சிஏ எதிர்ப்பு தான் அவர் சொன்னார், வக்போர்டு இதைத்தான் சொன்னார். தென் பிஜேபி எதிர்ப்புங்கிறத ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் அவர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ம்.
ஸோ பிஜேபி இருக்கு அணியில் அவர் இருக்க மாட்டாருங்கிறது உறுதி. ஆனால் எடப்பாடி அவர் விமர்சனம் பண்ணலைங்கிறதும், எடப்பாடி கூட ஒரு கூட்டணிக்கு அவர் விரும்புகிறாருங்கிறதும் ஒரு சீமான அளவுக்கு அவர்கிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லை, சீமான அளவுக்கு அவரோட தெளிவு இல்லை. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்போன்னு நேற்று புதிய தலைமுறை பேட்டியில் சீமான் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அந்த தெளிவு விஜய்கிட்ட இல்லை. ஸோ அவங்க வந்து பிஜேபி இல்லாத எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கலாம். அவங்க பேச்சு அதைத்தான் காட்டுது. ஆதவ் அர்ஜுனாவும் பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுவங்களை பாதிச்சிருமாங்கிற அதைத்தான் சொல்றாரு. சீமான் கிறிஸ்டின் முஸ்லீமோட அரசியல் போக்கே தவறு, நீங்க உங்க பிள்ளையா இருக்கக்கூடிய எனக்கு போடுறீங்களோ போடலையோ உங்களுக்காக நான் சிறைச்சாலை கைதிகள் விடுதலை அது இதுன்னு பண்ணு, அவர் அந்த பாணியில போயிட்டு இருக்கிறார்.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.